கோவை ரத்தினபுரியில் காவல் நிலைய புதிய கட்டிட திறப்பு விழா போலீஸ் கமிஷனர் இன்று திறந்து வைத்தார்.
பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு கோவை மாநகரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டு புதிய வசதிகளை திறந்து வைத்திருக்கின்றார்கள். ஒன்று வெரைட்டி ஹால் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் தொண்ணூத்தாறு குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் சுமார் பதினேழு கோடி ரூபாய் செலவில். அதே போல் ரத்தினபுரி காவல் நிலையத்திற்கு புதிய கட்டிடம் சுமார் ரெண்டு புள்ளி ஏழு கோடி செலவில் திறந்து வைத்திருக்கின்றார்கள். அதை கொண்டாடக்கூடிய வகையில் நாமெல்லாம் இங்கு குழுமி இருக்கின்றோம். இங்கே ரத்தினபுரி காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் மீனா அவர்கள் சொன்னது போல இந்த பகுதி ஒரு காலத்தில் குற்றம் நிறைந்த பகுதியாக இருந்து இன்று கோவை மாநகரத்தில் மற்ற பகுதிகளைப் போல இதுவும் வளமான ஒரு பகுதியாக மாறிக்கொண்டிருப்பது முக்கியமான ஒன்று. அதற்கு காவல்துறையினுடைய பங்களிப்பு மிகவும் அடிப்படையான ஒன்று என்பதை யாரும் மறக்க முடியாது. ஏன்னா ஒரு பகுதி வளரணும் அப்படின்னா முதல்ல அங்கே குற்றங்கள் குறைவாக இருக்கணும். மக்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாலோ இல்லை வேறு வேறு எதுக்காவது வெளியே போனாலோ போகும்போதும் வரும்போதும் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை உணர வேண்டும். அப்படின்னா தான் அந்த பகுதியில் வந்து மக்கள் குடியிருப்புகள் வரும், வசதிகள் வரும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அந்த அடிப்படையில் இந்த பகுதி ரத்தினபுரி பகுதி அப்படிங்கிறது இன்னைக்கு கோவை மாநகரத்தில் ஒரு முக்கியமான பகுதியாக மாறிட்டு வருது. அந்த பகுதியில் இவ்வளவு ஒரு நல்ல காவல் நிலையம் வந்து கண்டிப்பாக தேவையான ஒன்று. காவல் நிலையத்திற்கு புதிய கட்டிடம். ஏன்னா ஒரிஜினலாக கோவை மாநகரத்தில் இருந்த பதினஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் இந்த ரத்தினபுரி மட்டும்தான் வந்து ப்ரைவேட் பில்டிங்கில் இருந்தது. அஃப்கோர்ஸ் இப்போ புதுசாக ஆரம்பித்த போலீஸ் ஸ்டேஷன்ஸ் ப்ரைவேட் பில்டிங்கில் இருக்குது. அதை விட்டோம் அப்படின்னா ரத்தினபுரி மட்டும்தான் ப்ரைவேட் பில்டிங்கில் இருந்தது. இன்றைக்கி ரத்தினபுரிக்கு இவ்வளோ ஒரு நவீன வசதிகளோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு கட்டிடம். ஒவ்வொரு எத்தனை மூணு ஃப்ளோர் இருக்குது, ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு, அப்புறமா கான்ஃபரன்ஸ் ஹாலு, எல்லா காவலர்களுக்கும் வசதியான அளவில் இந்த புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு. டிராஃபிக்கும் இருக்குது. நம்முடைய போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷனுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா இந்த கட்டிடம் கட்டி ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர் முன்னாடியே கட்டி முடிக்கப்பட்டது. பட் இருந்தாலும் ஒரு சில தடைகள், இதை திறப்பதற்கு ஒரு சில தடைகள் இருந்தன. அது காவல் அதிகாரிகள் மற்றும் கார்பரேஷன் நம்முடைய மேடம் மீனா, கவுன்சிலர்ஸ் எல்லாருமே வந்து இந்த காவல் நிலையம் முழுமையாக எல்லா தடைகளையும் தாண்டி இன்று திறக்கப்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து கொடையாளர்கள், நல்ல உள்ளங்கள், காவல் நிலையத்திற்கு சின்ன சின்ன உதவிகளெல்லாம் செய்திருக்கின்றீர்கள், உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா இன்னைக்கு கட்டடம் அப்படிங்கிறது நாம் வேலை பார்க்கக்கூடிய இடங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்படி நமக்கு வீடு முக்கியமோ அதே போல் காவலர்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் டைம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் செலவிடுறாங்க. அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து வேலை பார்ப்பதற்கு, பணி செய்வதற்கு ஒரு ஏதுவானதாக, ஒரு வசதியானதாக இல்லை என்றால் அவர்களுடைய பணியை திறம்பட செய்ய முடியாது. ஏன்னா இப்பெல்லாம் ஐடி கம்பெனிஸில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கட்டடங்கள் கட்டும்போது வீட்டில் என்ன சூழல் இருக்குதோ அது மாதிரி கட்டுறாங்க. ஏன்னா வேலை பார்க்கும்போது எந்த ஒரு சிரமமும் இருக்கக்கூடாது, ஒரு அசௌகரியமும் இருக்கக்கூடாதுன்ட்டு பார்க்குறாங்க. நான் இப்போ சமீபத்தில் ஒரு டைடல் பார்க்கில் ஒரு ஐடி கம்பெனிக்கு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹால், அதில் சோஃபா போட்டிருக்கிறாங்க. மேலே மா இதில் அதாவது பரனில் உட்காந்து வேலை பார்க்கணுன்னா அதுக்கு வசதியாக மேலே போட்டிருக்கிறாங்க. ஊஞ்சலில் ஆடிட்டே வேலை பார்க்குற மாதிரி இது மாதிரியான வசதிகள். அது ஆஃபீஸாக வீடா அப்படின்ட்டு சொல்லி நாம் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அலுவலக கட்டடங்கள் அதனுடைய தன்மை மாறிக்கிட்டு வருது. இன்னைக்கு உலக அளவில் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப நவீனமயமாகி, நவீனமயம் அப்படிங்கிறது என்ன? சிறந்த காற்றோட்டம் வேண்டும், சிறந்த ஒரு சுகாதாரத்தை பேணக்கூடிய வகையில் அந்த கட்டிடங்கள் இருக்க வேண்டும். இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த பகுதி கொஞ்சம் குறுகலான பகுதி மட்டுமே தவிர மற்றபடி காவல் நிலையத்திற்கு நல்ல பரந்து விரிந்து நல்ல ஒரு காற்றோட்டமாக வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் இருக்கிறதுனால மக்கள் சேவையை இன்னும் நன்றாக செய்வதற்கு இந்த புதிய கட்டிடம் உதவியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அதே நேரத்தில் காவல்துறை நண்பர்களுக்கு கேட்டுக்கொள்வது, இன்று இரண்டு புள்ளி ஏழு கோடி செலவில் பொதுமக்களினுடைய வரிப்பணத்தில் இன்று இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் அதற்குரிய நன்றியை நாம் இன்னும் நல்ல சேவையின் மூலமாக பொதுமக்கள் காவல் நிலையத்திற்கு வந்தால் உடனடியாக அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் மனு ரசீது கொடுப்பதோ அல்லது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதோ செய்து அவர்களை அலைக்கழிக்காமல் அன்புடன் பண்புடன் பேசி அவர்களுடைய பிரச்சனைகளை நாம் தீர்த்து வைப்பதில் முனைப்பு காட்டி அவர்கள் கொடுத்துள்ள இந்த இந்த செய்துள்ள இந்த உதவிக்கு நாம் நன்றி பாராட்டக்கூடிய விதமாக நம்முடைய சேவைகளை இன்னும் திறம்பட செய்ய வேண்டும். அதன் மூலம் அமைதியும் அமைதி இந்த பகுதியில் நிலவி பொருளாதார வளர்ச்சி இன்னும் பெருக வேண்டும். இந்த ரத்னபுரி காவல் நிலைய பகுதி எப்படி கோவையில் உள்ள மற்ற வளர்ந்த பகுதிகள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு ஈடு.
கோவை ரத்தினபுரி காவல் நிலையத்துக்கான புதிய கட்டிடம் சம்பத் வீதி பக்கமுள்ள ஜி வி ராமசாமி ரோட்டில் ரூபாய் இரண்டு புள்ளி ஏழு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று மதியம் நடந்தது. போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். இந்த விழாவில் துணை போலீஸ் கமிஷனர்கள் ரோஹித் நாதன், உதவி போலீஸ் கமிஷனர் கணேசன், இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார், மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். போலீஸ் கமிஷனருக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் கணேசன், கோவை மாநகர வியாபாரிகள் சம்மேளன மாவட்ட தலைவர் கே ஆர் ராஜா, தொழிலதிபர் ஜே அருள், ஆர் பி கருணாகரன், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் பிரின்ஸ் சுந்தர் ஜான்சன், வழக்கறிஞர்கள் விமல் ராகவன், சாமுவேல், விஜய், முத்துமலை, சிவகுமார், சுரேஷ், ராஜா, கலையரசன், முனீஸ்வரன், ரத்தினபுரி செல்வகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் நன்றி கூறினார். பின்னர் போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்த புதிய காவல் நிலைய கட்டிடம் பதினைந்து சென்ட் நிலத்தில் ப பனிரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் கட்டப்பட்டுள்ளது. இது மூன்று தளங்கள் கொண்டதாகும். இதன் மாடியில் கூட்ட அரங்கமும் உள்ளது. மூன்று தளத்துக்கும் லிப்ட் வசதி கொண்டது. இவ்வாறு அவர் கூறினார்.